வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் புதனும் கேதுவும் சேர்ந்திருந்தால் அவங்களுக்கு நிச்சயமாக காதல் திருமணம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். முதல்ல புதனும் கேதுவும் இணைஞ்சிருந்தால் பொதுவான பலன்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். புதன் வந்து உங்களுக்கு கல்வியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ அந்த கிரகத்தோட கேது சேரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கல்வியில் ஒரு தடை நிச்சயமாக உண்டாகும். அதுவும் இந்த புதனும் கேதுவும் வந்து நாலாவது இடத்துலையோ இல்லை ரெண்டாவது இடத்துலையோ சம்மந்தப்படும் போது நிச்சயமாக உங்கள் கல்வியில் வந்து ஒரு தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த புதனும் கேதுவும் சேர்ந்திருக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மருத்துவம், ஜோதிடம், அதே மாதிரி இந்த சட்டம் இது போன்ற துறைகளில் படித்தா அவங்களால கண்டிப்பாக ஒரு நல்ல நிலையை நிச்சயமாக அடைய முடியும். அது வந்து இந்த கிரக இணைவோட ஒன் ஆஃப் the positive அப்படின்ற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ காதல் அமைப்புகள் பற்றி பார்ப்போம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் புதனும் கேதுவும் இணைஞ்சிருந்துச்சுன்னா அந்த புதனோட மற்றும் கேதுவோட தசாபுத்தி காலங்களில் ஜாதகருக்கு காதல் வரும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி. அப்போ இது எப்போ திருமணமாக மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு சில விதிகள் உண்டு. அதில் ஒரு சில விதிகளை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ இந்த புதனும் கேதுவும் உங்களுக்கு லக்னத்திலிருந்து ஐந்தாவது வீடு என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவத்தில் இணைஞ்சிருக்கும் போது இதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே மாதிரி ஏழாவது வீட்டில் இணைஞ்சிருக்கும் போது இதற்கான அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. இதே மாதிரி இந்த புதன் கேது அப்படின்ற இந்த ரெண்டு கிரகங்கள் சேர்ந்திருக்கும் போது அந்த கிரகத்தை இயற்கை சுபர்கள் என்று சொல்லக்கூடிய குருவோ சுக்கிரனோ இல்லை வளர்பிறை சந்திரனோ பார்க்கும்போது இதற்கான அமைப்புகள் வந்து கொஞ்சம் வலிமையாகவே இருக்குது. அதாவது அவங்களுக்கு காதல் திருமண அமைப்புகள் நிச்சயமாக வலிமையாக உண்டு. இந்த கிரக அமைப்பு கூட குரு சேரும்போதும் இதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து நிச்சயமாக வலிமையாகவே உண்டு. இந்த கிரக சேர்க்கையை பாவ கிரகங்கள் தொடர்பு கொள்ளும்போது தான் காதல் உங்களுக்கு திருமணத்தில் போய் கண்டிப்பாக முடிய மாட்டேங்குது. இப்போ நம்ம ஒரு உதாரணம் பார்ப்போம். இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மேஷ லக்னமாக இருந்து இந்த புதன் கேது உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் சேர்ந்திருக்கக்கூடியது ஒரு அமைப்பு. அதே மாதிரி ஏழாவது வீட்டில் சேர்ந்திருக்கக்கூடியது ஒரு அமைப்பு. அதே ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு இந்த புதன் கேதுவை பார்க்குறாரு ஏழாவது பார்வையாக. இது கூட ஒரு நல்ல அமைப்பு தான். அதே மாதிரி இந்த குரு இருக்கிற இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு வளர்பிறை சந்திரன் இருந்தாலும் சரி, இந்த அமைப்பு வந்து நிச்சயமாக வலிமை அடையும். அதே மாதிரி குருவுக்கு உங்களுக்கு ஐந்து ஏழு ஒம்பது பார்வை இருக்கிறதுனால இந்த மூன்று பார்வைகளில் ஏதாவது ஒரு இடத்துல இந்த சேர்க்கை இருந்தாலும் அவங்களுக்கு காதல் திருமணம் நிச்சயமாக நடைபெறுது அப்படிங்கிறது தான் இந்த காதல் திருமண அமைப்புக்கான ஒரு சில விதிகள். பாவ கிரகங்கள் தொடர்பு கொள்ளும்போது கூட ஒரு சில நிலைகளில் ஜாதகருக்கு காதல் திருமணம் ஏற்படுது. அதற்கு என்ன ஒரு சில விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொடர்பு கொள்ளக்கூடிய பாவகிரகம் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியோ இல்லை ஏழாம் அதிபதியோ வரும்போது ஒரு சில நிலைகளில் நிச்சயமாக காதல் திருமணமும் நடைபெறுது. ஆனால் அந்த திருமணத்திற்கு பிறகு ஜாதகருக்கு ஒரு சில சிரமங்களை கண்டிப்பாக இந்த அமைப்பு வந்து கொடுக்கும். இதுதான் நண்பர்களே, புதன் கேது சேர்றதுனால எப்படி ஒருவருக்கு காதல் ஏற்படுது மற்றும் அந்த காதல் எப்படி திருமணத்தில் போய் முடியுது அப்படிங்கிறதுக்கான ஒரு சில விதிகள். இதை தவிர்த்து இன்னும் காதல் திருமணத்திற்கான அமைப்புகள் பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.